வணக்கம் குழந்தைகளே. நம்ம இப்போது ஒரு காட்டுக்கு வந்து போகிறோம். ஒரு காட்டில் விலங்குகள் எல்லாம் இருக்குது. அது பெரிய ஆலமரம் இருக்குது. அந்த ஆலமரத்தில் அணில் இருக்குது, குயில் இருக்குது, கிளி இருக்குது, குரங்கு இருக்குது, நரி இருக்குது, அப்புறம் சிங்கக்குட்டி இருக்குது. எல்லாருமே இருக்காங்க அந்த காட்டில். அந்த காட்டில் போயிட்டு ஆலமரத்தில் விளையாட்டு அப்படின்ற தலைப்பில் நமக்கு வந்து பாட்டு கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அந்த பாட்டில்? ஆலமரத்தில் விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு, குக்கு குக்கு குயில் பாட்டு, கொஞ்சம் கிளியே தலையாட்டு, குட்டி குரங்கே வாலாட்டு, குள்ள நரியே தாலாட்டு, சின்ன முயலே மேளங்கொட்டு, சிங்கக்குட்டியே தாளந்தட்டு, எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு ஏலேலோ பாடிக்கிட்டு ஒன்றாகத்தான் சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது ஆலமரத்தில் அணில் வந்து கையை தட்டி தட்டி விளையாடுது, குயில் வந்து குக்கு குக்குன்னு பாட்டு பாடுது, கிளி கொஞ்சி கொஞ்சி தலையை ஆட்டுது, குட்டி குரங்கு தன்னுடைய வாலை ஆட்டிகிட்டே இருக்குது, அதுக்கு குள்ள நரி தாலாட்டு பாடுது, சின்ன முயல் வந்து மேளம் கொட்டிகிட்ருக்கு, சிங்கக்குட்டி வந்து தாளத்தை தட்டுது. அது எல்லாரும் சேர்ந்து ஆடிக்கிட்டு ஏலேலோ பாடுறாங்க, ஒன்றா சேர்ந்துட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு அப்படின்னு இந்த பாடல் கொடுத்துருக்காங்க. இந்த பாட்டை இன்னொரு முறை நான் உங்களுக்காக பாடி காட்டுறேன். அதை நீங்கள் வந்து அதே மாதிரி நீங்களும் பாடி நீங்கள் வந்து கிளாஸில் வந்து உங்களுடைய டீச்சர்கிட்ட பாடி காட்டுங்க. ஆலமரத்தில் விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு, குக்கு குக்கு குயில் பாட்டு, கொஞ்சம் கிளியே தலையாட்டு, குட்டி குரங்கே வாலாட்டு, குள்ள நரியே தாலாட்டு, சின்ன முயலே மேளங்கொட்டு, சிங்கக்குட்டியே தாளந்தட்டு, எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு ஏலேலோ பாடிக்கிட்டு ஒன்றாகத்தான் சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு. வணக்கம்.